தென் மாவட்டங்களில் Thirukarthigai க்கு செய்யக்கூடிய பாரம்பரிய Panai Olai Kolukattai எப்படி செய்கிறதுன்னு தான் நம்ம அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Kolukattai உதிரி உதிரியாக வராமல் கரெக்டான பக்குவத்தில் செய்கிறதுக்கான சில டிப்ஸும் நான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அச்சு முறுக்கும் வெள்ளை பணியாரமும் ரொம்பவே ஈஸியான மெத்தடில் எப்படி செய்கிறதுன்னு நான் ஏற்கனவே வீடியோ போஸ்ட் பண்ணியிருக்கேன். வீடியோ லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. வாங்க நம்ம பாரம்பரிய Panai Olai Kolukattai எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பவுலில் ரெண்டு உலக்கு பச்சரிசி சேர்த்துருக்கேன். நான் எடுத்துருக்கிற அரிசி முழுவதுமே நானூறு கிராம் இருக்கும். நீங்கள் எந்த கப்பில் அரிசி அளந்து எடுக்கிறீங்களோ அதே கப்லையே மற்ற தேவையான எல்லா திங்ஸையுமே அளந்து எடுத்துக்கோங்க, அது கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த பச்சரிசியை மூணு நேரம் நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடலாம். அரிசியை நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா தேவையான அளவு தண்ணி சேர்த்து ஊற வச்சிடணும். அரிசி ரெண்டு மணி நேரம் வரைக்கும் ஊறட்டும். ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் நான் பவுலை ஓப்பன் பண்ணுறேன். அரிசி நல்லா ஊறி இருக்குது. நெக்ஸ்ட்டு அரிசியில் இருக்கக்கூடிய தண்ணீரை நல்லா வடிகட்டிட்டு அரிசியை ஃபேனுக்கு கீழே நம்ம காய வைக்கணும். அரிசியை வேஷ்டியிலையோ இல்லை ஒரு டவல்லையோ நல்லா பரப்பி விட்டுட்டு ஃபேனுக்கு கீழே காய வைக்கணும். ஃபேனை ஃபுல் ஸ்பீடில் வச்சோன்னா ஏழு நிமிஷத்துலேயே அரிசி தேவையான அளவு காஞ்சிடும். ஏழு நிமிஷத்துக்கு அப்புறம் அரிசியை கையில் எடுத்து பார்த்தீங்கன்னா லேசான ஈரப்பதம் அரிசியில் இருக்கணும். அரிசியை கையிலேருந்து கீழே போட்டோன்னா இந்த மாதிரி அரிசி லேசான ஈரப்பதத்தோட கையில் ஓட்டிகிட்ருக்கணும். அரிசி சரியான பதத்தில் இப்போ காஞ்சிருக்கு. இனி இதை மிக்சியில் சேர்த்து பவுட்ரு பண்ணிடலாம். மிக்சர் ஜார் கொஞ்சம் சின்னதாக இருக்கிறதால நான் இந்த அரிசி எல்லாத்தையுமே ரெண்டு தடவையாக போட்டு எடுத்துக்க போகிறேன். ஃபஸ்ட்டு பாதி அளவு அரிசியை ஜாரில் சேர்த்துட்டு கிரைண்ட் பண்ணிட்டு வந்துடலாம். அரிசி மாவு சலிச்சு எடுக்க சலடை எடுத்திருக்கேன். சின்ன கண் உள்ள சலடையை பார்த்து எடுத்துக்கோங்க. இனி நம்ம கிரைண்ட் பண்ணின அரிசி மாவை சலடையில் கொட்டி சலிச்சிடலாம். மாவை சலிச்சதுக்கு அப்புறமா கொஞ்சம் குருணை அரிசி சலடையில் இருக்கும். இதை ஜாரில் சேர்த்துட்டு மீதி அரிசியையும் சேர்த்து கிரைண்ட் பண்ணிடலாம். இந்த மாவையும் நம்ம சலிச்சு எடுத்துடலாம். ரெண்டு உலக்கு அரிசியையும் மாவாக சலிச்சு எடுத்துட்டோம். இனி இந்த அரிசி மாவை ஒரு பெரிய பவுலுக்கு மாற்றிக்கிறேன். அஞ்சு ஏலக்காயும் ஒரு சின்ன துண்டு சுக்கும் எடுத்திருக்கேன். இந்த ரெண்டையுமே நம்ம அரிசி அரைக்கிறப்பவே அரிசி கூட சேர்த்து அரைக்கணும். நான் அரிசி கூட சேர்க்க மறந்ததால் இந்த ரெண்டையுமே நான் மிக்சி ஜாரில் சேர்த்து இப்போ அரைச்சி எடுத்திருக்கேன். சுக்குல நார் நாராக கொஞ்சம் வேஸ்ட் வரும், அதை தனியாக எடுத்து வச்சுட்டு பவுடரை மட்டும் நான் மாவில் சேர்த்துக்கிறேன். நெக்ஸ்ட் ரெண்டு உலக்கு அரிசிக்கு ஒன்னேகால் உலக்கு கருப்பட்டியை சேர்த்துக்கிறேன். ஒன்னேகால் உலக்கு கருப்பட்டிங்கிறது திகட்டாத இனிப்பாக இருக்கும்.
கொழுக்கட்டையில் இன்னும் கொஞ்சம் இனிப்பு அதிகமாக வேணும்னு நினைக்கிறவங்க ஒன்றரை உலக்கு கருப்பட்டி கூட சேர்த்துக்கலாம். கருப்பட்டி கூட அரை கப்புக்கும் கொஞ்சம் கம்மியாக தண்ணி சேர்த்து கொதிக்க வச்சிடலாம். கருப்பட்டி பியூர் கருப்பட்டியாக இருந்ததுன்னா கொழுக்கட்டையோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். கருப்பட்டி கிடைக்காதவங்க நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு கப் பச்சரிசிக்கு ஒன்னே கால்லேருந்து ஒன்றரை கப் வரைக்கும் நாட்டு சர்க்கரையோ இல்லை வெல்லமோ யூஸ் பண்ணிக்கோங்க. கருப்பட்டி நம்ம பாகுபதம் எதுவுமே பார்க்க தேவையில்லை. கருப்பட்டி நல்லா கரைஞ்சி கொதித்ததும் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். நெக்ஸ்ட் ஒரு ஃப்ரை பேனில் அரை உலக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேன். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அஞ்சு நிமிஷம் நம்ம ஃப்ரை பண்ணணும். சில பேர் பச்சை பயிறு கூட கொள்ளும் சேர்த்துக்குவாங்க. நம்ம இப்போ அரை கப் பச்சை பயிறு சேர்த்துருக்கோம். அதுக்கு பதிலாக கால் கப் பச்சை பயிறு, கால் கப் கொள்ளு பயிறு சேர்ப்பாங்க. நான் இன்னைக்கு வந்து கொள்ளு பயிரெல்லாம் சேர்க்கலை, பச்சை பயிறு மட்டும்தான் எடுத்திருக்கேன். கொள்ளு பயிறு வேணும்னு நினைக்கிறவங்க கால் கப் பச்சை பயிறு, கால் கப் கொள்ளு பயிறுன்னு எடுத்துக்கோங்க. அதுவும் நல்லா தான் இருக்கும். இப்போது அஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு. பயிரும் கலர் சேஞ்ச் ஆகி நல்லா வாசம் வருது. ஸோ இந்த டைமில் பயிரை வேறொரு பிளேட்டுக்கு மாற்றி வச்சிடலாம். நெக்ஸ்ட்டு அதே பேனில் ஒரு கப் அளவு துருவிய தேங்காய் சேர்த்துக்கிறேன். ரெண்டு கப் பச்சரிசிக்கு ஒன்றுலேருந்து ஒன்றரை கப் அளவு கருப்பட்டி, அரை கப் பச்சை பயிறு, ஒரு கப் தேங்காய் துருவல். இந்த ரேஷியோவில் நம்ம எல்லா பொருட்களையும் எடுத்துக்கணும். தேங்காய் ஈரப்பதம் போய் கொஞ்சம் ப்ரௌன் கலருக்கு மாறினதுமே தேங்காய் துருவலை வேறொரு பிளேட்டுக்கு நம்ம மாற்றிடலாம். நெக்ஸ்ட்டு நம்ம வறுத்து வச்ச பச்சை பயிறு சூடு நல்லா ஆறி இருக்குது. இந்த பயிரை நம்ம பாதி பாதியாக உடைக்கணும். என்கிட்ட திரியல் இல்லாததால் மிக்சி ஜாரில் தான் நான் பயிரை சேர்த்து உடைக்க போகிறேன். பயிரை மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு பல்ஸ் மோடில் மூணு நேரம் நம்ம ஓட்டி எடுத்துக்கணும். பாருங்கள், பல்ஸ் மோடில் பயிரை உடச்சி எடுத்திருக்கேன். இந்த உடச்சி எடுத்த பயிரில் கொஞ்சம் வேஸ்ட் இருக்கும். இந்த மாதிரி புடச்சி எடுத்தோன்னா வேஸ்டெல்லாம் கீழே விழுந்துடும். வீட்டில் சொலவு இருந்ததுன்னா அதை வச்சும் புடைக்கலாம். எனக்கு இந்த பாத்திரத்தில் புடைக்கிறதுக்கு தான் ஈஸியாக இருக்கும். அரைக்க பயிரில் இவ்வளோ வேஸ்ட்டு வந்திருக்கு பாருங்கள். பயிரை புடைச்சதுக்கப்புறமா அரிசி மாவு பவுல்லையே நம்ம இதை சேர்த்துடலாம். நம்ம வறுத்து வச்ச தேங்காய் துருவலையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அரிசி மாவு, பச்சை பயிறு, தேங்காய் துருவல் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகணும். எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நம்ம காய்ச்சி வச்ச கருப்பட்டியை சேர்க்கணும். கருப்பட்டி பாகை நம்ம சுட சுட மாவில் சேர்த்துடக்கூடாது. பாகு கை பொறுக்கிற சூடாக இருக்கும்போது வடிகட்டி நம்ம இதை சேர்த்துக்கலாம். கருப்பட்டி பாகை மொத்தமாக சேர்க்காம கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தேவையான அளவு கருப்பட்டி பாகு நான் மாவில் சேர்த்துட்டேன். மாவு இந்த அளவுக்கு நம்ம தளர்வாக பிசையணும். பிசைஞ்ச இந்த கொழுக்கட்டை மாவை அரை மணி நேரத்துக்கு நம்ம ஊற வைக்கணும். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் மாவு கரெக்டான பக்குவத்துக்கு கெட்டியாகும். நம்ம மாவை தளர்வாக பிசையாமல் ஊற வைக்காமல் கொழுக்கட்டை மாவை ஃபஸ்ட்டே திக்காக பிசைஞ்சு வேக வச்சோன்னா கொழுக்கட்டை வெந்ததுக்கப்புறம் மாவு மாவாக உதிர்ந்து போக வாய்ப்பு இருக்குது. அதனால ஃபஸ்ட்டே மாவை நம்ம இந்த அளவுக்கு தளர்வாக பிசையணும். கருப்பட்டி பாகு கொஞ்சம் மீதி இருக்குது. இனி இது நமக்கு தேவையில்லை, தனியாக எடுத்து வச்சிடலாம். பிசைஞ்ச மாவை மூடி வச்சிடலாம். அரை மணி நேரத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இந்த அரை மணி நேரத்துக்குள்ளே பனை ஓலையை க்ளீன் பண்ணி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுடுவோம். கொழுக்கட்டை செய்கிறதுக்கு இளம் பனை ஓலையாக இருந்தால் நல்லாயிருக்கும். இந்த டைம் எங்களுக்கு பனை ஓலை நல்ல இளம் ஓலையாக ஃபேமிலி ஃப்ரெண்ட் மூலமாக கிடச்சிது. ஃபஸ்ட்டு ஓலையை ஒன்று ஒன்றா பிரித்து எடுத்துடலாம். ஓலை எல்லாத்தையுமே தனித்தனியாக பிரித்ததுக்கப்புறமா ஒரு ஓலை எடுத்து இந்த மாதிரி விரித்து ஒரு டவலை வச்சு நல்லா க்ளீன் பண்ணணும். ஓலையை க்ளீன் பண்ணும்போது கவனமாக க்ளீன் பண்ணுங்கள். ஓலை வந்து சில இடத்துல ஷார்ப்பாக இருக்கும், கையை கிழிச்சிட வாய்ப்பு இருக்குது. க்ளீன் பண்ணதுக்கப்புறமா ஓலையோட மேலையும் கீழையும் கொஞ்சமாக நான் கட் பண்ணிக்கிறேன். அப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன ஓலைகளை நம்ம கொழுக்கட்டை வைக்க முடியாது. அதனால இந்த ஓலைகளை கிழித்து கொழுக்கட்டை கட்டுற கயிறை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். கொழுக்கட்டை வைக்கிறதுக்கான ஓலையும் அதை கட்டுறதுக்கான கயிறும் நம்ம ரெடி பண்ணிட்டோம். இப்போ அரை மணி நேரம் ஆயிருக்கு. நம்ம பிசைஞ்சு வச்ச மாவை ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். மாவு பாருங்கள், நம்ம பிசைஞ்சு வச்சதை விட திக்காக மாறி இருக்குது. கரெக்டான பக்குவத்தில் இருக்குது. இனி இதை ஓலையில் வைக்க ஆரம்பிச்சிடலாம். இன்றைக்கி நான் ரெண்டு மெத்தடில் மாவை ஓலையில் வைக்க போகிறேன். ஃபஸ்ட்டு மெத்தட் என்னென்னா, ஒரு ஓலை எடுத்து அதை ரெண்டாக மடித்து நான் கட் பண்ணிக்கிறேன். கட் பண்ணின ஓலையில் ஒரு ஓலை எடுத்து மிடில் கொஞ்சம் கொழுக்கட்டை மாவை நம்ம எடுத்து வச்சுக்கணும். ஓலை முழுவதுமே நம்ம மாவை வச்சிடக்கூடாது, ரெண்டு ஓரமும் கொஞ்சம் கேப் இருக்கணும். இனி இன்னொரு ஓலையால் இந்த மாதிரி கவர் பண்ணிவிட்டு கயிறு வச்சு கட்டிடலாம். கொழுக்கட்டை வேக வைக்கிறதுக்கு சூப்பராக ரெடி பண்ணிட்டோம். செகண்ட் மெத்தட் என்னென்னா, ஒரு முழு ஓலையுமே எடுத்து மிடில் கொழுக்கட்டை மாவை வச்சுட்டு ரெண்டு எண்ட்லையும் கொஞ்சம் கேப் விட்டுட்டு ஓலையை உள்பக்கமாக மடிச்சுட்டு கயிறால் கட்டிக்கணும். ஓலையில் இந்த கேப் எதுக்காக விடுறோன்னா, கொழுக்கட்டை வேகும்போது கொஞ்சம் விரியும், அதுக்காக தான் நம்ம இந்த கேப் விட்டு வைக்கிறோம்.
எல்லா மாவையும் நம்ம ஓலையில் கட்டி எடுத்தாச்சு. நானூறு கிராம் அரிசி மாவுக்கு பதினேழு கொழுக்கட்டை எனக்கு வந்திருக்கு. இனி எல்லாத்தையுமே இட்லி பாத்திரத்தில் வச்சு வேக வச்சிடலாம். அதுக்கு இட்லி பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவு தண்ணி சேர்த்துட்டு இட்லி தட்டு ஒன்றும் வச்சுட்டு ஒவ்வொரு கொழுக்கட்டையாக வச்சு அடுக்கிடலாம். இட்லி தட்டு சின்னதாக இருக்கிறதால பதினேழு கொழுக்கட்டையுமே ஒரே தடவையாக நம்ம வேக வைக்க முடியாது. நான் இன்னொரு இட்லி பாத்திரம் வச்சு மீதியுள்ள கொழுக்கட்டையும் அடுக்கி வைக்கிறேன். ரெண்டு இட்லி பாத்திரத்தில் நான் கொழுக்கட்டையை வேக வைக்கிறேன். நிறைய கொழுக்கட்டை செஞ்சிங்கன்னா டூ டைம்ஸ் த்ரீ டைம்ஸ் தான் கூட நீங்கள் கொழுக்கட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். கொழுக்கட்டை நல்லா வேகிறதுக்கு அரை மணி நேரம் ஆகும். ஸ்டவ்வை மீடியம் ஹீட்டில் வச்சுட்டு அரை மணி நேரம் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போது அரை மணி நேரம் ஆயிருக்கு. கொழுக்கட்டை எல்லாமே நல்லா வெந்திருக்கும். எல்லா கொழுக்கட்டையுமே வெளியே எடுத்து வச்சிடலாம். ஒரு வருஷத்துக்கு அப்புறம் நான் அந்த கொழுக்கட்டையை செய்கிறேன். கொழுக்கட்டையை ஓப்பன் பண்ணுறதுக்கே ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. கொழுக்கட்டை அழகாக வந்திருக்கு. ரெண்டு பக்கமும் பாருங்கள், நல்லா விரிஞ்சி வந்திருக்கு. கொழுக்கட்டை பாருங்கள், மாவு மாவாக உதிர்ந்து வராமல் அழகாக வந்து வந்திருக்கு. சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது. உங்களுக்கு கருப்பட்டி சுத்தமானதாக கிடச்சிதுன்னா கருப்பட்டி யூஸ் பண்ணியே இந்த கொழுக்கட்டையை செய்யுங்க. சுத்தமான கருப்பட்டியில் செய்கிற இந்த பனை ஓலை கொழுக்கட்டையோட டேஸ்ட்டே தனியாக தான் இருக்கும். கருப்பட்டி கிடைக்காத பட்சத்தில் நாட்டு வெல்லமோ இல்லை வெல்லமோ யூஸ் பண்ணுங்கள். இந்த Thirukarthigai க்கு நீங்களும் இந்த பனை ஓலை கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள். அப்படியே உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.